Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா, ஒரு எறா வச்சுட்டு நம்ம பிரியாணி தான் செய்ய போகிறோம். பிரியாணி வந்துட்டு நம்ம தம் கட்டின பிரியாணி செய்ய போகிறது கிடையாது. இது வந்து அரிசியை வேக வச்சுட்டு பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் 1/2 கிலோ எறா எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பரட்டிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு பரட்டி வச்சுக்கோங்க. இது பரட்டியாச்சு பாருங்கள், நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு பரட்டியாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ஃப்ரீசரில் வைக்கலாம். இது அப்படியே ஊறட்டோங்க. இந்த சீரக சம்பா அரிசி வந்துட்டு ஒரு 2 டம்ளர் எடுக்கிறேங்க நான். இது 2 டம்ளர் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இது நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டோங்க. நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய்யும் ஊற்றிருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் 3 பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் அந்த மாதிரி கீரி போட்டுக்கோங்க கட் பண்ணி. ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. தண்ணி கொதிக்குது. நம்ம சூடாக பண்ண வச்சிருந்தால அந்த தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இதை சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த அரிசியை போட்டுக்கலாங்க. இந்த அரிசியை பாருங்கள், இந்த சாப்பாடு வந்துட்டு முக்கால் வெந்துடுச்சு பாருங்கள், முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வச்சிடலாம், அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அந்த குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ ஃப்ரீசர்லேருந்து நம்ம எடுத்துட்டோம் எறாவை. இப்போ நம்ம வந்து இது பொரிச்சுக்கலாம். நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு நம்ம இதில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இது வந்து பொடி ஏறான்றதால பார்த்து தாங்க நம்ம மெதுவாக தான் இதை வந்து நம்ம பொரிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிடாதீங்க. பொடி ஏறான்றதால கொஞ்சம் மெதுவாக பார்த்து பார்த்து நம்ம பொரிக்கணும். இப்போ இது பொரிஞ்சு வந்துடுச்சு, பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதே எண்ணெயில் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, சோம்பு. பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் வந்து 4 நாள் எடுத்துக்கோங்க. அன்னாச்சி பூ ஒன்று எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் போட்டுக்கலாம். இதே எண்ணெயில் தாங்க தாளிக்கணும், அப்போ தான் டேஸ்ட். பாருங்கள், இந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் ஒரு 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. 3 வெங்காயம் பெரிய வெங்காயம். இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேங்க. இப்போது 1.5 டீஸ்பூன் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
2 தக்காளி எடுத்துக்கோங்க. இதே நல்லா வதக்கிடலாம். உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ சீக்கிரத்தில் வதங்கி வரும். பார்த்து உப்பு போடுங்க. நம்ம வந்து இறால உப்பு போட்டிருக்கோம், அப்புறம் வந்து சாப்பாட்டில் உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் உப்பு போட்டுருக்கோம். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டால் போதுங்க. ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். கரெக்டாக இருக்கும் ஒரு ஒரு டீஸ்பூனு. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, நல்லா தக்காளி வெந்து உடஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கொத்தமல்லி புதினா போட்டுக்கோங்க. கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றிருக்கேங்க. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இது ஒரு பாதி அள்ளி வச்சிடலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு பாதி அள்ளி வச்சுக்கலாம். பாதி அள்ளி வச்சுட்டு சிம்மு பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடு போடலாம். பாதி சாப்பாடு போட்டாச்சுங்க. இப்போ இது மேலே வந்து நம்ம எறாவை தூவிக்கலாம். நம்ம இது மேலே கொத்தமல்லியை தூவிக்கலாம். இதில் பாதி மசாலா போட்டுக்கலாம். இதில் இப்போ திருப்பி இது மேலே வந்து நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். இது மேலே இறாவை தூவிக்கலாம். இப்போ இந்த மசாலா போட்டுக்கலாம். இதில் கடைசியாக இருக்கிற மசாலா. இது மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். ரொம்ப நேரம் மூடி வைக்க வேண்டாம். குக்கர் மூடியிலே நம்ம ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். சிம்மிலே இருக்கணும். கீழே ஸ்டவ் வந்து சிம்மிலே இருக்கணும். சிம்மிலே இருந்துட்டு இது வந்து நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
பாருங்கள், நம்ம லேயர் லேயராக தான் நம்ம வந்து இந்த பிரியாணி செஞ்சுருக்கோம். முதல்ல வந்து சாப்பாடு போட்டு, எறா போட்டு, அந்த மசாலாவை போட்டுட்டு கொத்தமல்லி போட்டோம். அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கோம். இதை மாதிரியே நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம அள்ளி வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா பிரியாணி மாதிரி, அதாவது கிண்டி ஃபுல்லாக கிண்டிட்டோம்னா பிரியாணி மாதிரி ஆகிடும். அப்படியும் சாப்பிடலாம். ஏன்னா எறா நம்ம மேலே பொரித்து போட்டிருக்கிறோம்ல, அந்த எறா வந்து நம்ம பொரித்த மாதிரி இருக்குன்றதுக்காக தான் அந்த மாதிரி போட்டோம். சூப்பராக இருக்குங்க இந்த பிரியாணி.
பாருங்க, இப்போ நம்ம கிளறி விட்டோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையான ஒரு சூப்பரான எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அப்படியே வாயில் இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சி.